Moondru Mudichu serial இல் இப்போ சூர்யாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியானதுமே திரும்பவும் வேதாளம் முருங்கமரம் கதையாக குடிக்கிறதுக்கு பாட்டில் எடுக்கிறாரு. ஆனால் நந்தினி வந்து இப்போ தடுத்து நிறுத்திடுறாங்க. நீங்கள் இப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்துறீங்க, உங்கள் உடம்பு குணமாக இருக்குது, அங்கே இருக்கும் பொழுது எவ்வளோ பிரச்சனை ஆச்சு தெரியுமா, இதெல்லாம் தேவையா, நீ உயிருக்கே போராடினீங்க, இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ திரும்பவும் இப்படி பண்ணீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுறது, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் நந்தினி வந்து சொல்லும் பொழுது சூர்யா இது எதுவுமே வந்து காதில் வாங்காமல் லூசுத்தனமாக பார்த்திங்க அப்படின்னா பண்ணிகிட்ருக்காரு. நந்தினி வந்து பாவம் எப்படியாச்சும் சூர்யாவை அந்த குடியிலேருந்து காப்பாற்றணும்னு போராடிட்டு இருக்காங்க. ஆனால் சூர்யா வந்து குடிக்கிறது மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்ருக்காரு. சீக்கிரமே சூர்யா மாறணும், நந்தினி சூர்யா ஒன்றா சேர்ந்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நந்தினிக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குற்ற உணர்ச்சி. ஸோ சூர்யா கிட்ட ஆனதுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அருணாச்சலம் உன்னால் மட்டும்தாம்மா அவனை வந்து ஒரு நல்ல மனுஷனை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் சரிதான். ஏன்னா சூர்யா பார்த்திங்க அப்படின்னா யார் சொல்கிறதும் கேட்குறது கிடையாது, சுந்தரவல்லியை வந்து மதிக்கிறதே கிடையாது. ஆனால் நந்தினியை சொன்னால் மட்டும்தான் அவர் கேட்குறாரு. இன்னொரு பக்கம் இந்த சுரேகாவும் மாதவியும் பார்த்திங்க அப்படின்னா எங்கே சூர்யா வந்து குடியை விட்டுட்டா நம்மளால் வந்து இந்த சொத்தை அனுபவிக்க முடியாதோ, ஸோ நம்மளால் ஜாலியாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் சூர்யாவை திரும்ப குடிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. அப்பப்போ பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லியை உசுப்பேற்றி நந்தினியை துரத்துறதுக்கு முயற்சியும் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே இந்த அர்ச்சனாவோட அந்த ஸ்பை இருக்கு இல்லையா, அது அர்ச்சனாவுக்கு ஃபோன் பண்ண விஷயத்த சொல்ல, அதுக்கு அர்ச்சனாவும் நான் சொல்கிறத நீ அப்படியே பண்ணு, அப்புறம் வந்து ஒரே கல் ரெண்டு மாங்கா அப்படின்னு ஜாலியாக வந்து ஏதோ ஐடியாலாம் போட்டுட்ருக்காங்க. ஆக்சுவலாக டாக்டரே சொன்னார் இல்லையா, ஸோ சூர்யா குடிப்பழக்கத்துக்கு ஸ்டாப் பண்ணுறதுக்கு கொடுத்த மருந்து நல்ல மருந்து தான். ஆனால் அதை தவிர வேறு ஏதோ ஒரு மருந்து வந்து சாப்பிட்ருக்காரு, அதுதான் அந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. ஸோ அதை அருணாச்சலம் நந்தினிகிட்ட சொல்கிறாரு. அருணாச்சலம் இவ்வளோ சொல்லியுமே பார்த்திங்க அப்படின்னா நந்தினி இல்லை சார், எனக்கு என்னமோ ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, நான் சூர்யா சார்கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல, அருணாச்சலம் என்னம்மா நந்தினி, நீ உண்மையை சொன்னால் மட்டும் அவனை குடிக்கிறத விடவா போகிறான், அப்போது நீ இப்போ போய் சொன்ன அப்படின்னா நீ ஒரு நாள் பட்ட எல்லா கஷ்டமும் வீணாக போய்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்துருக்கக்கூடிய அந்த லேட்டஸ்ட் ப்ரொமோவில் சூர்யா திரும்பவும் குடிக்கிறதுக்கு வந்து பாட்டில் எடுத்து வச்சுட்டு பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. நந்தினி அதை ஸ்டாப் பண்ணிட்டு, ஏற்கனவே எல்லாரும் என்ன வந்தால் கேள்வி கேட்குறாங்க, எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சூர்யா உனக்கே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அப்போ நீ தான் மருந்து கலந்து கொடுத்தியா அப்படின்னு கேட்குறாரு. நந்தினிக்கு செமையாக ஷாக் ஆகுது. ஏன்னா விஷயத்த சொல்ல முடியாமல் தவிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா விவேகை பற்றி விசாரிக்கிறாரு. அவர் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம விஜயும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதிலேருந்து ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரியும், நந்தினி தான் சூர்யாவை ஒரு நல்ல மனுஷனாக வந்து மாற்ற போகிறாங்க. பட் அது ஈஸியாக நடக்காது, ரொம்பவே அதுக்காக போராட தான் போகிறாங்க, பல கஷ்டங்களை அவங்க சந்திக்க தான் போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த சுந்தரவள்ளியும் இப்போ வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் நந்தினி தான் காரணம், ஸோ அவள் வந்து சூர்யா பக்கமே வந்து போகக்கூடாது, அதோட அருணாச்சலத்துக்கிட்ட நீங்கள் என்ன சூர்யாவுக்கு அப்பாவா இல்லை அந்த வேலைக்காரிக்கு அப்பாவா அப்படின்னு ஒரு ருத்ர தாண்டவமே வந்து சுந்தரம் ஆடிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, நந்தினிக்கிட்ட இனிமே என் பிள்ளைய பார்த்துக்கிறது, அவனுக்கு பால் கொடுக்கறது, ஜூஸ் கொடுக்குறன்னு கொண்டு போன உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வந்துமா மிரட்டிகிட்டு இருக்காங்க. நந்தினி வழக்கம் போல் சரிம்மா அப்படின்னு தலையை தலையை ஆட்டிட்டு அதை அங்கேருந்து வந்துடுறாங்க. ஆனால் அருணாச்சலம் நந்தினிக்கிட்ட அவன் சொல்கிறனாலே பெருசாக காது கொடுத்து வாங்கிக்காதம்மா, அதை அப்படியே மறந்துடு, சூர்யாவுக்கு நீ அந்த மருந்தை தொடர்ந்து கொடுமா அப்படின்னு சொல்ல, ஐயா என்ன சொல்கிறீங்க, இப்போ தான் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வந்திருக்காரு, திரும்ப இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்க, என்னம்மா டாக்டர் தான் தெளிவாக சொன்னாரே, நீ கொடுத்த மருந்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, அவள் வேறு ஏதோ மருந்து தான் ப்ராப்ளம் ஆயிருக்கு, அது யார் என்னன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே இப்படி ஒரு வேலையை பண்ண யாருக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு யோசிக்கும் பொழுது அந்த வேலைக்காரி பக்கம் சந்தேகம் போகுது. ஏன்னா கிச்சனுக்கு போகிறது இப்போது ரெண்டே பேர் தான், ஒன்று இப்போது நம்ம நந்தினி, இப்போ அந்த புதுசாக வந்த வேலைக்காரி. ஸோ பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத. அந்த வேலைக்காரியை பிடிச்சா கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் ஒரு சால்வ் ஆகும். பட் இதுலேயும் இப்போது நந்தினிக்கு ஒரு பெரிய பிரச்சனை காத்துட்ருக்கு. என்ன அப்படின்னா, இப்போது அந்த மருந்து கலந்தது சூர்யா வந்து யாருன்னு கேட்டார் இல்லையா, அது வந்து நந்தினி தான் கலந்தா அப்படின்ற மாதிரி இப்போது அந்த வேலைக்காரி மூலமாக அர்ச்சனா போட்ட பிளான் பார்த்திங்கன்னா போக போகுது. இது மூலமாக இப்போ அர்ச்சனா நந்தினிக்கும் சூர்யாவுக்கும் ஒரு சின்ன விரிசல் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.